தண்ணி இல்லைங்கிற ஒரே காரணத்துக்கு தான் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை பிரிட்டிஷ்காரங்க வந்து பிரெஞ்சுக்காரங்கிட்ட விட்டுட்டாங்க. எப்படியோ ஒரு நாலு வருஷம் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல கோட்டை இழந்தாங்க. நாற்பத்தி ஒன்பதுல மூணு வருஷத்துல கோட்டையை பிடிச்சிட்டாங்க. கோட்டையை பிடிச்சோடனே அவங்க பண்ண முத வேலை, உள்ள தண்ணி இல்லாம தானே மாட்டிக்கிட்டோம்னு சொல்லிட்டு கோட்டைக்கு மிக அருகில் இங்க இருக்கக்கூடிய மண்ணடி பக்கத்துல இருக்கக்கூடிய, இன்றைய மண்ணடி பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல பத்து கிணறு தோன்றாங்க. பத்து கிணறு தோண்டி அந்த கிணற்றுல இருந்து தண்ணீரை வார்ப்பிரும்புன்னு சொல்றோம்ல, வார்ப்பிரும்பு மூலியமா உருளைகளை செய்து அங்க இருந்து நீரை இறைச்சி ஊத்தி வார்ப்பரும்பு மூலியமா கோட்டைக்குள்ள தண்ணி கொண்டு போறாங்க. சரிங்களா? கோட்டைக்குள்ள தண்ணி போறாங்க. இந்தியாலேயே வந்து ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டருக்கு அன்னைக்கு தண்ணியை கொண்டு போனதே ஆயிரத்தி எழுநூத்தி நாற்ப நாற்பத்தொன்பது ஐம்பதுகளில் இந்தியாவிலே நம்ம ஊர்ல தான் கொண்டு போறாங்க வெள்ளைக்காரங்க. இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டு இந்தியா, தம் இந்தியா சென்னை தான் எல்லா விஷயத்துலையும். பத்து கிணறு தோண்டி அங்கிருந்து தண்ணி கொண்டு போறாங்க. பத்து கிணறு தோண்டின இடத்துக்கு பேர் இன்னைக்கு செவன் வெல்ஸ், ஏழு கிணறு சொல்றோம். இப்ப ஏழு கிணறு சொன்ன இன்னொரு எனக்கு பேர் ஞாபகம் வருது இதுல செய்தி, நேப்பியர், லார்ட் நேப்பியர். அந்த லார்ட் நேப்பியரை சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் மறக்கவே கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு லார்ட் நேப்பியர் என்ன பண்றாரு, நமக்கு குடிக்கிறதுக்கு ஏழு கிணறுல இருந்து தண்ணி வருது. அன்றைக்கு அவரோட தொலைநோக்கு பார்வை பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டுல அவர் சொல்றாரு, இன்றைக்கு நாங்கள் வந்து வசிக்கக்கூடிய இந்த சென்னை ஒரு காலத்தில் அகிலம் போற்றக்கூடிய அளவில் ஒரு மிகப்பெரிய இன்டர்நேஷனல் சிட்டியா வரும்னு அன்னைக்கே சொல்றாரு. சொல்லிட்டு என்ன பண்றாரு, குதிரை எடுத்துட்டு போறாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டுல குதிரை எடுத்துக்கிட்டு நேரா சென்னையினுடைய இன்றைக்கு தலைநகர் சென்னையில இருந்து வடமேற்கா போய் கொசஸ்தலை ஆத்துல வரக்கூடிய இடத்துல தாமரப்பாக்கத்துல ஒரு அணை கட்டி தடுப்பணை கட்டி அந்த தண்ணீரை அங்க இருந்து சோழபுரம் நீர்த்தேக்கத்துக்கு திருப்பி விட்டு சோழபுரம் நீர்த்தேக்கத்துல இருந்து இன்னொரு கால்வா வெட்டி ரெட் ஹில்ஸ் ஏறி கொண்டு வர்றாங்க. இதுக்கு எவ்வளோடா செலவுனா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டுல ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டுல இருபத்தி நாலு லட்ச ரூபா செலவு பண்றாங்க. இப்படிலாம் இன்னைக்கு ரெட் ஹில்ஸ்ல தண்ணி குடிக்கிறோம், சோழபுரம் தண்ணி குடிக்கிறோம்ல, இதெல்லாம் எப்ப கொண்டு வந்தாங்க? ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டுல வெள்ளைக்காரர்கள் கொண்டு வந்துட்டாங்க. அப்படி ஒரு திட்டத்தை இப்படி தண்ணி வேணுங்கிறத கொண்டு வந்தவர் தான் இருக்கக்கூடிய நேப்பியர் பிரிட்ஜ்னு சொல்றோம்ல, அந்த லார்ட் நேப்பியர். சரி, நேப்பியர் சொன்னோடனே முதல்ல ஏழு கிணறுல தண்ணி ஆரம்பிச்சோம். அடுத்து அங்கிருந்து தண்ணி வந்துருச்சு. இந்த வாட்டர் சம்பந்தமாவே சொல்றேன் நான், குடி தண்ணீர் சம்பந்தமாவே சொல்றேன். அங்கிருந்து வந்தது முடிஞ்சிருச்சு. நேப்பியர் பிரிட்ஜ் லார்ட் நேப்பியர் கொண்டு வந்தார். டி நகர்ல போனீங்கன்னா டி நகர் பக்கத்துல பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துல மேட்லி சப்வேன்னு ஒண்ணு இருக்கும். அந்த மேட்லி சப்வே யார், அந்த மேட்லி யாரான்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நைன்டீன் நாட் செவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல சென்னை மாநகராட்சியினுடைய ஒரு பொறியாளர், அவர் இன்ஜினியர், கார்பரேஷன் இன்ஜினியர். அவர் என்ன பண்றாரு, எல்லா இடத்துக்கும் தண்ணி வரணும், சென்னை விரிவாக்கிட்டே இருக்குது. இவர் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு ஆயிரத்தி நைன்டீன் நாட் செவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல இந்திய சென்னை முழுவதும் தண்ணியை வந்து கொண்டு வரணும், ஒவ்வொரு தெருவுக்கு வரணுங்கிற முயற்சி எடுத்தவர் மேட்லி. அதுக்கு எவ்வளவு ஆச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல ஒரு கோடியே பதினாலு லட்சம் ஆயிருக்கு.
அப்பவே
அப்பவே ஒரு கோடியே பதினாலு லட்சம் ஆயிருக்குது அங்கிருந்து தண்ணி கொண்டு வர்றதுக்கு. இப்படிலாம் ஒரு ஆள் ஏழு கிணறுல இருந்து தண்ணி கொண்டு வராங்க, கொசத்தலை ஆத்துல இருந்து தண்ணி கொண்டு வரணும். அடுத்து என்ன கேட்டீங்கன்னா வீட்டு வீட்டுக்கு தண்ணி போகணும் மேட்லி முயற்சி பண்ணிட்டாரு. இப்படி இவர்கள் முயற்சி செய்வதற்கு முன்னால் இன்னொரு நபர் முயற்சி பண்றாரு, தண்ணியை போய் மக்களுக்கு போய் சேர்க்கணும். வெள்ளைக்காரங்க இந்திய மக்களுடைய வளங்களை சுரண்டினார்கள், இந்திய மக்களுடைய பொருளாதாரத்தை உறிஞ்சினார்கள். அதையெல்லாம் தாண்டி ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி குறைந்தபட்ச அக்கறையோடு செய்தார்கள். இப்படி வந்து மேட்லி சப்வே இன்னைக்கு இருக்குது, தீநகர் மேட்லி சப்வே. அந்த மேட்லி கார்பரேஷன் இன்ஜினியர் நேப்பியர் வந்து லார்ட் நேப்பியர் பேர்ல நேப்பியர் பிரிட்ஜ் அவர் ஒரு பண்ணி பண்ணாரு. சார்லஸ் எட்வர்ட் ட்ரிப்ளிங் அப்படி ஒரு கவர்னர் இருக்காரு. அவர் தன்னுடைய பங்குக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு சொல்லிட்டு மாட்டு வண்டியிலும் குதிரை வண்டியில இருந்து ரெட் ஹில்ஸ்ல இருந்து ஏரியில இருந்து தண்ணி எடுத்துட்டு வராங்க. மாட்டு வண்டியிலும் குதிரை வண்டியில எடுத்துட்டு வந்து ஒரு பேசின்ல மூணு பெரிய பாத்திரங்கள்ல ஊத்தி தண்ணியை ஊத்தி வச்சுட்டு யார் யாருக்கு தண்ணி வேணுமோ இந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு போன்னு சொல்றாங்க. மூணு பேசின்ல பெரிய இட பேசின்ல தண்ணியை ஊத்தி வச்சு எடுத்துட்டு போச்ச இடம் தான் பேசின் பிரிட்ஜ். ஸோ பேசின் பிரிட்ஜ்னா ஏதோ ஒருலாம் கிடையாது. பேசின் பிரிட்ஜ்ல அந்த அதிகாரி பேரு சார்லஸ் எட்வர்ட் ட்ரைன் ட்ரிவின். அந்த ட்ரிவின் தான் வந்து மூணு மூணு பெரிய பாத்திரங்களை வந்து மாட்டு வண்டியில வந்து தண்ணியை ஊற்றி வச்சு அங்கிருந்து எடுத்துட்டு போக சொன்னார். ஸோ இது பேசன் பிரிட்ஜ். ஸோ ஏழு கிணறுல ஆரம்பிச்சா இவ்வளவு செய்திகள் இருக்கு ஏழு கிணற சுத்தி இதுல.